ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ Group 4 அப்படிங்கிற ஒரு திருவிழா வந்து நேற்று நடந்து முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் பேர் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஒரு 15 லட்சம் பேர் இந்த எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஒரு 2 லட்சம் பேர், ஒரு 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் பேராச்சு இந்த எக்ஸாமுக்கு படித்து எழுதுறவங்க அப்படின்ட்டு இருப்பாங்க. ஒரு 50,000லேருந்து 80,000 பேராச்சு இதுக்குன்னு உண்மையாக படிக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கட்டாயமாக இருப்பாங்க. ஸோ இவ்வளோ பேத்துக்கு ஒரு முக்கியமான எக்ஸாமான Group 4 exam நடந்து முடிஞ்சிருச்சு, சரிங்களா? ஸோ நேற்று நிறைய பேர் எல்லாமே ஆன்சர் கீ வந்து செக் பண்ணியிருப்பீங்க. நேற்று வந்து நம்ம வந்து ஆன்சர் கீ போடலை. ஸோ நேற்று வந்து எல்லா சேனல்லையும் நிறைய சேனலில் வந்து ஆன்சர் கீ வந்து போட்டாங்க. எக்ஸாம் முடிஞ்ச உடனே நம்ம வந்து ஆன்சர் கீ வந்து இப்போ ரெடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து உடனே போடலை. ஏன்னா நிறைய கேள்விகள், ஒரு சில கேள்விகளுக்கு வந்து எக்ஸாக்டாக இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி நம்ம உடனே டக்குன்னு ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ அதெல்லாமே நான் செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலான ஆன்சர் கீ அப்படிங்கிற மாதிரி இந்த பிடிஎஃப்ல வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ நேற்று நம்ம சேனல் மற்ற சேனல்லையும் பார்த்தேன். அதில் நிறைய ஆன்சர்ஸ் வந்து மிஸ்டேக்ஸான ஆன்சர்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு. ஸோ டிஎன்பிஎஸ்சி வச்ச கொஸ்டின்ஸ்லேயே சில கொஸ்டின்ஸ் எல்லாமே கூட மிஸ்டேக்ஸாக வந்து இருந்திருக்கு. ஆப்ஷனில் ரெண்டு ஆப்ஷனுமே வர மாதிரிலாம் கூட சில கேள்விகள் வந்து இருந்திருக்கு, சரிங்களா? ஸோ இருக்கிறதுலே பெஸ்ட்டான ஆன்சர்ஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த ஆன்சர் கீ அப்படிங்கிறது ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வேறு ஆன்சர் கீ எல்லாருமே செக் பண்ணியிருப்பீங்க. இதையும் ஒன்ஸ் நீங்கள் ஏதாவது கன்ஃபியூஷனாக இருக்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் இதுவும் ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஓவராலாக என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதில் இருக்கக்கூடியது மேக்ஸிமமாக டிஎன்பிஎஸ்சி வெளியிடுற ஆன்சர் கீழேயும் வந்து மேக்ஸிமம் இருக்கும். அப்படி இல்லைனாலும் நம்ம சேலஞ்ச் பண்ணி நம்ம வந்து அதை வந்து நமக்கான மார்க்காக வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ இதில் ஒரு ரெண்டு கொஷின்ஸ்க்கு மட்டும் நமக்கு எக்ஸாக்டாக தெரியல. ரெண்டு சயின்ஸ் கொஷின்ஸ்க்கு வந்து எக்ஸாக்டான ஆன்சர் தெரியல. ரெண்டு ஆப்ஷன் வர மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கு மட்டும் மார்க் பண்ணியிருக்க மாட்டோம். மற்றபடி மேக்ஸிமம் வந்து மார்க் பண்ணியிருப்போம். மற்றபடி ஒரு சில கொஷின்ஸ்க்கு ஒரு சில ஒரு ரெண்டு ஆப்ஷன்ஸில் ஒரு சில டவுட்டும் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதில் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் இது வந்து கரெக்டாக இருக்கும். மிஞ்சி போனால் ஒரு 1 or 2 கொஷின்ஸில் வேரியேஷன்ஸ் இருக்கலாம். ஸோ அப்படி இருந்தாலும் அதை நம்ம மேக்ஸிமம், ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வெளியிடுறதும் ஒரிஜினல் இதான் ஃபைனல் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க வெளியிடுறதே வந்து டென்டேட்டிவ் தான். இன்னும் ஒரு 2-3 டேஸில் நமக்கு ஒரிஜினல் ஆன்சர் கீ வந்து வந்துடும். அதுவும் டென்டேட்டிவ் தான். ஸோ அதில் ஏதாவது அவங்க எதாவது மாற்றி கொடுத்துருக்காங்கன்னா நம்ம வந்து சேலஞ்ச் பண்ணலாம். இந்த டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ்லேயே வந்து ஒரு சில இடத்துல ஆப்ஷன்லேயே மிஸ்டேக்ஸ்லாம் இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் மாற்றி குறிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் நம்ம சேலஞ்ச் பண்ணி நம்ம மார்க் வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? ரைட். ஸோ இந்த கொஷின், இந்த ஆன்சர் கீக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த கொஷின் பேப்பர் ஓவராலாக எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் பார்க்கலாம். இதில் என்னென்ன கொஷின்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து மெயினாக பார்க்க வேண்டிய கொஷின்ஸ் என்ன அப்படிங்கிறதும் ஒரு ஓவராலாக வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த கொஷின் பேப்பர் இந்த எக்ஸாம் முடிச்சோடனே நிறைய பேருக்கு வந்து ஃபீல் ஆகிருக்கிறது என்னன்னா, கொஷின் வந்து ஈஸியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு இருந்திருக்கும். நிறைய பேருக்கு மாடரேட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு மீம் ஒன்று பார்த்தேன். எப்படின்னா நம்ம எக்ஸாம் எழுதும் போது வந்து எப்படின்னா ஓகே சூப்பராக இருக்குது கொஷின் பேப்பர், நம்ம ஒரு 190 எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அதே மாதிரி நம்ம எக்ஸாம் விட்டு வெளியே வந்துட்டு பார்க்கும்போது வந்து ஒரு 180 எடுத்துலாம் தோணும். அதுக்கப்புறம் ஆன்சர் கீ செக் பண்ணும்போது ஒரு 170 போட்டலாம் தோணும். ஒரிஜினல் ஆன்சர் கீ வரும்போது ரிசல்ட் வரும்போது நமக்கு தெரியும் 160 155 அந்த மாதிரி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது உண்மை தான், நிறைய பேருக்கு அப்படி தான் தோணும். எழுதும் போது வந்து ஓகே எல்லாம் தெரிஞ்ச கேள்வியாக வருது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இடையில ஒரு ரெண்டு கேள்வி வந்து டிஃப்ரெண்ட்டாக வச்சிருவாங்க. அது பார்த்தா வந்து அவ்வளோதான் டோட்டல், நம்ம எல்லாமே தெரியல, ஒரு மாதிரி இருக்குது, கொஷின் பேப்பரே வந்து ரொம்ப டஃப்பாக கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த கொஷின் பேப்பர் உண்மையாலுமே இருந்துச்சு. இந்த கொஷின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஈஸியாக மாடரேட்டாக கஷ்டமானு கேட்டால் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் ஒரு 80% கொஷின்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக கொஷின் வச்சுட்டாங்க. What is what question, ரொம்ப ஈஸியான கொஷின், முக்கியமான பாயிண்ட்ஸாக வந்து 80% கொஷின்ஸ் வந்து ஈஸியான கொஷின்ஸ், ஒரு 10% கொஷின் வந்து மாட்ரேட்டான கொஷின், கொஞ்சம் யோசிச்சு பார்த்து அடிக்கிற மாதிரியான மாட்ரேட்டான கொஷின், இன்னொரு 10% கொஷின் வந்து டஃப்பான கொஷின், நீ எப்படி இந்த கொஷினை நீ வந்து தாண்டி போயிடுவ அப்படிங்கிற மாதிரி எங்கெங்கிறதெல்லாம் கேள்வி கேட்கலாமோ அந்த மாதிரி எங்கே எதையோ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு ஏதோ ஒரு மூலையிலேருந்து கேட்கணுங்கிற மாதிரி கேட்டுட்டு அந்த மூலையில் இருக்கிறதும் எழுதக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அங்கேயும் ஃபேக்சுவலாக பாயிண்ட்டாக சம்மந்தமே இல்லாத ஒரு பாயிண்ட்டை வந்து கேள்வியாக கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து 80% 10% 10% இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இதில் 80% 160 கொஷின் போட்டுருவாங்க எல்லாரும் ஓரளவுக்கு. எல்லாருன்னா ஓரளவுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணி படித்தவங்க எல்லாருமே 160 கொஷின் போடலாம் கட்டாயமாக. அந்த 10% வந்து ஓரளவுக்கு திங்க் பண்ணி பார்த்து அதை தப்பு இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா இன்னொரு அந்த 160 to 170 75 வரைக்கும் வந்து போகலாம், சரிங்களா? ஸோ இந்த 10% பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. இந்த நமக்கு தெரிஞ்ச கேள்வி தப்பில்லாமல் அடிச்சுட்டு, அதாவது ஈஸியான கேள்விகள் தப்பில்லாமல் அடிச்சு, இந்த மாடரேட்டான கேள்வி ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ணவங்க எல்லாருமே கட்டாயமாக கிளியர் பண்ணிடுவாங்க. இந்த 80% ஈஸியான கேள்வி இருக்குல்ல, ஈஸியான கேள்வி அப்பா இதெல்லாம் ஈஸி தான், டக்கு டக்கு டக்குன்னு போட்டலாம் அப்படிங்கிற மாதிரி அங்கே போடும்போது அந்த கேள்வியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுணுக்கத்தை கவனிக்காமல் யார் விட்டாங்களோ அவங்க இந்த 80%லேயே கட்டாயமாக தப்பு வாங்கியிருப்பாங்க. நீங்களும் கண்டிப்பாக அதில் ஒரு ஆளாக இருப்பீங்க. ஏன்னா ஈஸியான கொஷின், ஆனால் நான் தப்பாக போட்டேன், தப்பாக ஷேட் பண்ணிட்டேன், அல்லது தப்பாக ஷேட் பண்ணதை தாண்டி கேள்வி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து டக்குன்னு மாற்றி போட்டேன் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து பண்ணியிருப்பீங்க. ஏன்னா அந்த மாதிரி நிறைய ஒரு சில கேள்விகள் ரொம்ப ஈஸியான கேள்விகள் சின்ன சின்ன ட்விஸ்டெல்லாம் வந்து வச்சு கேட்டிருந்திருக்காங்க, சரிங்களா? ரைட். ஸோ இதில் அதே மாதிரி இந்த கேள்வியில் ஒரு சில கேள்விகள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவங்களும் ஒரு சில மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற கேள்வி, மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்க கேள்விலாம் என்னென்னு பார்த்துடலாம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 80% கேள்வி என்ன வேணால் ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி கவலையே இல்லை. இந்த கொஷின் பேப்பர் ஈஸியாக மாட்ரேட்டாக எப்படின்னு கேட்டால் easy to moderate question paper, சரிங்களா? ஈஸியான கேள்விகள் நிறைய இருக்குது, மாட்ரேட் ஹார்டான கேள்விகளும் ஓரளவுக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த கொஷின் பேப்பர் எல்லாத்துக்குமே 200 கொஷின்ஸ்க்குமே வந்து ஆன்சர் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து இதில் மேக்ஸ் கொஷின்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ மேக்ஸ் கொஷின்ஸ்க்கான டீட்டெயில்டான ஆன்சர்ஸும் வந்து லாஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மேக்ஸ் கொஷின்ஸ் எப்படி வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஸோ இதில் இருக்கக்கூடிய மேக்ஸ் கொஷின்ஸை வந்து நீங்கள் வந்து எடுத்து பார்த்துக்கலாம், சரிங்களா? மேக்ஸ் கொஷினில் டீட்டெயில்டான ஆன்சர்ஸோடவே, ஸோ மேக்ஸ் கொஷின்ஸில் டீட்டெயில்டான ஆன்சரோடவே கொடுத்துருப்போம். ஸோ எப்படி அந்த கொஷின் எப்படி வந்திருக்கு அப்படின்னு தெரியலனா இது நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரியா? ஸோ இப்போ இதை டிஃப்ரெண்டான கொஷின்ஸ் பற்றி ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஓகே, லாஸ்ட்லேருந்தே வந்தலாம். ஃபஸ்ட்டு மேக்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ மேக்ஸ் கொஷின் பொறுத்த வரைக்கும் சிம்பிளான கொஷின் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டாண்டு காலமாக கேட்டுட்டு இருக்கக்கூடிய கொஷின். இந்த மாதிரி சிம்பிளான கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய கேள்விகள் வந்து இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். இந்த மாதிரி சிம்பிளான கொஷின்ஸ் நிறைய வந்திருக்கும். அதுக்கு இடையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ரொம்ப டைம் கன்சியூம் பண்ணுற மாதிரியான கொஷின்ஸ். அதே மாதிரி இந்த மேக்ஸுங்கிறது இந்த நல்லா பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், 27 கொஷின் கேட்டிருக்காங்க. இதில் 27 கொஷின், எப்பயுமே 25 கொஷின் தான் கேட்பாங்க. இதில் 27 கொஷின் கேட்டிருக்காங்க. ஒரு சில கொஷின் பேப்பரில் அப்படி தான் 25க்கு பதிலாக 26 கேட்பாங்க, ஒரு சில இதில் 27 கேட்பாங்க. 26 நிறைய டைம் கேட்டிருக்காங்க. 27 இந்த தடவை குரூப் 4ல் 27 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. மேக்ஸோடைய ரோல் வந்து 25 தாண்டி 27 வரைக்கும் போயிருக்கு, சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இது ஒரு ரீசனிங் கொஷின். ஸோ இந்த கேள்வி பார்த்தோன்னே நிறைய பேருக்கு தலை சுற்றி இருக்கும். இது அப்புறம் இவ்வளோ தூரத்துக்கு நம்ம போட்டு கண்டுபிடிச்சி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு தலை சுற்றி இருக்கும். எஸ், இந்த இது வந்து எதுக்கு இந்த மாதிரி கேள்வி வைக்கிறாங்கன்னா டைம் கன்சியூம் ஆகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ ABCD Z வரைக்கும் எழுதணும். இந்தாண்ட ரிவர்ஸில் வந்து நம்ம வந்து ABCD Z வரைக்கும் எழுதணும். அதில் வந்து நமக்கு இந்த வவல்ஸ் இருக்கு இல்லையா, AEIOU. So அதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் வரக்கூடிய நம்பர் வந்து வவல்ஸ் இல்லாத நம்பர் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த மாதிரி கணக்கை ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு இதை ஈஸியாக கூட போடலாம். ஏன்னா டோட்டலாக வந்து 26 நம்பரு, இந்தாண்டிருந்து 26, அந்தாண்டிருந்து 26 நம்பர் அப்படிங்கிற மாதிரி 26 26 அப்படிங்கிறது வரும். ஸோ இதில் ஒரு வவல்ஸுங்கிறது AEIOU 5 number வரும், இதில் ஒரு 5 நம்பர் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அதுக்கு முன்னாடி எதுவுமே வந்து நமக்கு வந்து வேறு நம்பர் தான் வரும், அதாவது வவல்ஸில் இல்லாத நம்பர் தான் வந்து வரும். ஆனால் இந்த ஏக்கு முன்னாடி மட்டும், இந்த ஏக்கு முன்னாடி மட்டும் அந்த மாதிரி வராது. ஸோ டோட்டலாக இதில் ஒரு 5க்கு முன்னாடி வரும், இந்த 5ல் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கு முன்னாடி மட்டும் வராது. ஸோ இப்போ 5 4 வந்து 9 நம்பர்ஸ்க்கு முன்னாடி வந்து அந்த மாதிரி வருங்கிறது சிம்பிளாக நம்ம திங்க் பண்ணி கூட இந்த மாதிரி கணக்கை ஆல்ரெடி அந்த ஹேண்டில் பண்ணவங்க ஈஸியாக கூட போடலாம். பட் இப்போ தான் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருந்திருக்கும், சரிங்களா? டைம் ரொம்ப கன்சியூம் பண்ணுற மாதிரி கேட்டிருந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து மற்ற கணக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் ஈஸியான கணக்கு தான். ஸோ இந்த கணக்கு இருக்கு இல்லையா, இந்த கணக்கு வந்து ஒரு ரீசனிங் டைப் ஆஃப் கொஷின் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கணக்குக்கு நிறைய பேர் 0 வந்து ஆன்சர் வந்து போட்டிருப்பீங்க. ஸோ ஆனால் இந்த கணக்கில் வந்து என்னென்னா, ஸோ ஒரு மூட்டைக்கு வந்து 30 மாம்பழங்கள் இருக்குது, மொத்தமாக 3 மூட்டை, அப்போ என்ன 90 மாம்பழங்கள் ஆச்சு. ஸோ அப்போ ஒரு சுரங்க சாவடி, ஸோ ஒரு சுங்கச்சாவடியை வந்து கடக்கும் போது வந்துட்டு என்னென்னா ஒரு மூட்டைக்கு ஒரு மாம்பழம், அப்போ 3 மூட்டைக்கு 3 மாம்பழம் தரணும். அப்போ 30 சுங்கச்சாவடியை தாண்டும் போது எவ்வளோ 90 மாம்பழம் வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் யோசிச்சுட்டு, அப்போ 90ல் 90 போச்சுன்னா 0 தானே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இதில் வந்து என்னென்னா ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு புத்திசாலி அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. ஏன்னா இந்த வார்த்தை கொடுக்கலன்னா அது நார்மலாக அப்படி தான் வரும். ஆனால் அது புத்திசாலி அப்படின்னு சொல்லி ஏன் அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிறது இது ஒரு ரீசனிங் டைப் ஆஃப் கொஸ்டின். ஒரு புத்திசாலி என்ன பண்ணுவான், வேறு மாதிரி திங்க் பண்ணுவான். என்ன மாதிரி திங்க் பண்ணுவான், 3 மூட்டை இருக்குன்னா ஒவ்வொரு மூட்டைக்கும் வந்து ஒவ்வொன்றா கொடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு மூட்டையிலேருந்து 3 3 கொடுக்க ஆரம்பிப்பான். ஸோ ஃபஸ்ட்டு மூட்டையில் கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு மூட்டை ஃபஸ்ட்டு தீர்ந்துடும், அப்போ 2 மூட்டை தான் இருக்கும். அப்போ 2 மூட்டைக்கு 1 1 தான் தரணும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது மூட்டை தீர்ந்துடும், அதுக்கப்புறம் மூணாவது மூட்டை தான் இருக்கும். ஸோ இப்படி நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது வந்து நமக்கு 25 தான் ஆன்சராக வரும், 0ங்கிறது ஆன்சராக வராது, சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இது மேக்ஸிமம் கண்டிப்பாக 25ங்கிறது ஆன்சராக கொடுப்பாங்க. மேபி இது வந்து ஏ அண்ட் டி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, மேபி ஃபைனல் ஆன்சர் கீழே. ஆனால் கட்டாயமாக வந்து டி தான் வந்து ஆன்சராக வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து அந்த போகிற வேகத்தில் வந்து நம்ம அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க மாட்டோம். பட் அந்த மாதிரி கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் கேள்வியாக வச்சிருந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருக்குது, மற்ற எல்லாமே டக் டக்குன்னு போடுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா இது நீங்கள் வேகமாக போட்டே வந்திருப்பீங்க. ஸோ இதில் நீங்கள் ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்கும், கொடுத்துருப்பாங்க. அதாவது 2 வருஷத்துக்கு 4% வட்டிக்கு 10,000 ரூபாய் கடனாக வாங்குறாரு, அதை வந்து 6% வட்டிக்கு கடனாக கொடுக்குறாரு. அப்போ அவருக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த லாபத்தை ஃபஸ்ட்டு பார்ப்பீங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டின் லாபம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ லாபம்ங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு 400 ரூபாய் கிடைச்சிருக்கும். ஆனால் ஒரு ஆண்டுக்குன்னு கால்குலேட் பண்ணும்போது 200 ரூபாயாக மாறும். ஸோ அப்போ 400 சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு 400 நினச்சிருப்பீங்க, நிறைய ஆன்சர் கீழே கூட 400 இருக்கும். ஆனால் அதுக்கான கரெக்டான ஆன்சர் 200. ஏன்னா ஓராண்டின் அப்படின்னு வரனால 200 தான் ஆன்சர். ஸோ இது நிறைய பேர் கவனிச்சிருக்க மாட்டீங்க. இப்போ கூட நிறைய பேர் இப்போ தான் இந்த பாயிண்ட் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் 200 தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த கணக்கு வந்து நிறைய பேர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இது ரொம்ப சிம்பிள் தான். எல்சிஎம் ஷேப்பில் இந்த மாதிரி கணக்கு நிறைய வந்து கேட்டிருந்திருக்காங்க. ஸோ ரெண்டு நம்பரை ஏ அண்ட் பியாக வச்சுக்கிட்டு அதோடைய இரு எண்கள் வந்து எம் is to என் அப்படிங்கிற விகிதத்தில், அதாவது ரேஷியோ விகிதத்தில் மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்குது. அப்போ அதோடைய மீசிமா அப்படிங்கிறது என்னவா இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் இந்த மாதிரியாக கேட்குறாங்க அப்படின்னாலே அதுக்கு ஏதாவது ஒரு நம்பரை நீங்கள் இன்டர் பண்ணி பார்த்தீங்கனாலே அதுக்கான வேல்யூ நமக்கு வந்து கிடச்சிரும், சரிங்களா? ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வந்துட்டு இப்போ எல்சி ஏபி அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து 4 6ன்னு எடுத்துக்கிட்டு அதோடைய ரேஷியோ 2 3ன்னு இருக்கும். ஸோ அதுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா என்ன வேல்யூ வருது அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்த்தாலே வந்து நமக்கு வந்து வந்துடும், சரிங்களா? ஸோ இதை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணலாம், கண்டுபிடிச்சிக்கலாம். இதில் வந்து நமக்கு வந்து என் இன்ட்டு ஏ அப்படிங்கிறது வரும், எம் இன்ட்டு பி அப்படிங்கிறது வரும். அப்போ நமக்கு இங்கே எம் இன்ட்டு பி அப்படிங்கிறது தான் வந்து வருது. ஸோ அதை எம்மும் பியும் பெருக்கணும்னா நமக்கு எல்சிஎம் கிடைக்கும், அல்லது என்னும் ஏவும் பெருக்கணும்னா எல்சிஎம் கிடைக்கும். ஆனால் இங்கே எம் இன்ட்டு பிங்கிறனால அப்படி ஈஸியாக நம்ம சூஸ் பண்ணலாம். அதாவது இந்த மாதிரி கணக்கு கொடுத்தாங்கனாலே வெறும் நம்பர் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்களா நிறைய பேர் போட்டுடலாம். நிறைய பேர் ஆன்சர் கரெக்டாக பண்ணியிருப்பீங்க. பண்ணாதவங்க இதுக்கு மேலே வந்து சொல்கிறேன், நம்பரை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே இந்த மாதிரி கணக்கு ஈஸியாக ஆன்சர் போடலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கணக்கு நிறைய பேர் டக்குன்னு யோசிக்க வந்திருக்காது. ஸோ இந்த கணக்கு வந்து சண்டேக்கு 2, டியூஸ்டேக்கு 3, என்னடா சண்டேக்கு 2 டியூஸ்டேக்கு 3 அப்படின்ட்டு மேக்ஸிமம் இந்த மாதிரி ரீசனிங் கணக்கில் வார்த்தை கொடுத்து கேட்குறாங்கனாலே அது மேக்ஸிமம் அந்த வவ்வல்ஸை பேஸ் பண்ணி தான் கேட்டிருப்பாங்க. இதே மாதிரி தான் வவ்வல்ஸை பேஸ் பண்ணி சண்டேங்கிறதுல 2 வவ்வல்ஸ் இருக்குது, டியூஸ்டேங்கிறதுல 3 வவ்வல்ஸ் இருக்குது, தேர்ஸ்டேல 2 வவ்வல்ஸ் இருக்குது. அப்போ மண்டேல என்ன, மண்டேலேயே 2 வவ்வல்ஸ் இருக்குது, வவ்வல்ஸ் லெட்டர் இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பேசிக்காக தான் கேட்டிருக்காங்க. ஆனால் டக்குன்னு அந்த போகிற வேகத்தில் கேள்வி பார்க்குற வேகத்தில் இது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்காது. ரீசனிங் கணக்கு தான் ஆக்சுவலி நிறைய பேர் தப்பு பண்ணுறது, ஜென்ரலாகவே தப்பு பண்ணுறது இந்த 25க்கு 25 அடிக்க முடியாமல் போகிறதுக்கான காரணம் அந்த ரீசனிங் மாதிரியான கணக்கு வந்து சரியாக ஹேண்டில் பண்ண முடியாது தான். ஸோ நெக்ஸ்ட் வரங்க காலங்களில் வந்து ரீசனிங் கணக்கை நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. ரீசனிங் கணக்கு எப்பயுமே ஒரே மாதிரி கேட்க மாட்டாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்பாங்க, புது புது கணக்காக கேட்பாங்க. ஆனால் ஒரே மாதிரியான பேட்டர்னில் தான் கேட்பாங்க. இந்த மாதிரி வார்த்தைகள் கொடுத்தாங்கனாலே அதுக்குள்ளே மேக்ஸிமம் அந்த மாதிரியான வவ்வல்ஸை பேஸ் பண்ணியோ இந்த மாதிரி தான் வரதுக்கான நிறைய மேக்ஸிமம் சான்சஸ் இருக்குது. இல்லைனா அந்த ஏபிசி ஆர்டரை பேஸ் பண்ணி இதில் ஏதாவது மாற்றி கொடுத்து கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அப்போ அந்த ரீசனிங் மாதிரியான கணக்கு நிறைய ட்ரை பண்ணி பார்த்தீங்கனாலே புதுசு புதுசாக கேட்டாலும் நீங்கள் அதை வச்சு ட்ரை பண்ணி ஆன்சர் கொண்டு வந்துடலாம். நெக்ஸ்ட் இந்த கணக்கு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும், இப்போ வரைக்குமே டவுட்டாக இருந்திருக்கும். இந்த அரைக்கோளத்தில் காணப்படும் மீப்பெரு வட்டங்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறது. ஆக்சுவலி ஒரு கோலம் இருக்கு இல்லையா, இந்த ஒரு கோலத்தினுடைய மீப்பெரு வட்டங்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி, எண்ணற்ற அப்படிங்கிறது வரும். இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு கொஷின். நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா கூட எல்லா இடத்துலையுமே எண்ணற்ற இன்ஃபினிட்டி அப்படிங்கிறது வரும். ஆனால் இந்த அரைக்கோளம் இருக்கு இல்லையா, அரைக்கோளத்துக்கு எப்படி அப்படிங்கிறது தெரியல. இது நமக்கு நெட்டில் செக் பண்ணி பார்க்கும்போதும் வந்து அரைக்கோளத்துக்கு எப்படின்னு தெரியல. மீப்பெரு அப்படிங்கிறப்ப அது ஒன்றா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. மீப்பெரு அப்படிங்கிறப்ப ஏன்னா அரைக்கோளத்தில் ஒரே ஒரு மிகப்பெரிய ஒன்றே ஒன்று தான் வரும் அப்படிங்கிறது இருக்குது. அல்லது எண்ணற்ற இன்ஃபினிட்டி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எக்ஸாக்டாக என்ன ஆன்சர் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அரைக்கோளங்கிற கோலமாக இருந்தால் கண்டிப்பாக அது இன்ஃபினிட்டி தான், எண்ணற்ற அப்படிங்கிறது தான், அன்கவுண்டபிள் அப்படிங்கிறது தான். ஸோ இது அரைக்கோளம்ங்கிறனால ஒன்றா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து எப்படி இது வந்து ஒரு 1.5 மார்க் இருக்கக்கூடிய ஒரு குரூப் 4 எக்ஸாமில் இந்த கொஸ்டின் வச்சாங்கன்னு தெரியல. வேணும்னே டைம் கன்சியூம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வச்ச மாதிரி தான் இருக்குது இந்த கணக்கு. இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு ஒரு பேஜுக்கு வரக்கூடிய ஒரு கணக்கு, சரிங்களா? ஸோ நார்மலாக போட்டாலே ஒரு பேஜுக்கு எழுதி அப்படி தான் இந்த கணக்குக்கு ஒரு முக்கால் பேஜ் அரை பேஜுக்காச்சும் இது எழுதினா தான் இந்த கணக்கு வந்து போட முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கணக்கு இந்த ஆண்கள் பெண்கள் அந்த கணக்கு. ஸோ இதை நிறைய பேர் ட்ரை பண்ணி தெரிஞ்சிருந்தா கூட இதை ட்ரை பண்ணி போகிறதுக்கு கஷ்டம், ரொம்ப டைம் எடுத்துரும். கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷமாச்சு இந்த கணக்குக்கு 3லேருந்து 5 நிமிஷம் கட்டாயமாக வந்து எடுக்கக்கூடிய ஒரு கணக்கு தான் இந்த கணக்கு. ஸோ பெரிய கணக்காக வந்து வச்சிருந்திருக்காங்க. ஆனால் ஈஸியான கணக்கு தான், போட்டக்கூடிய கணக்கு தான், ஆனால் பெரிய கணக்காக வச்சிருந்தாங்க.
ஸோ மற்றபடி இதில் கேட்டிருக்க கணக்கு எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஈஸியாக பேசிக்காக ஆல்ரெடி தெரிஞ்ச கேள்விப்பட்ட கணக்குகளாக தான் வந்து நமக்கு வந்து வச்சிருந்தாங்க, சரிங்களா? ஸோ நிறைய வந்து போகிற வேகத்தில் ஈஸியாக போகிற கணக்கு இருந்துச்சு, கொஞ்சம் திங்க் பண்ணி அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை புரிஞ்சு ஆன்சர் பண்ண முடியாத கணக்கு இருந்துச்சு. ஒரு சில கேள்விகள் தெரியாமல் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு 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 அப்படிங்கிற மாதிரி ரீசனிங் கணக்குகள் வந்து இருந்துச்சு. மொத்தமாக இருக்கக்கூடிய 27 கணக்குகளில் ஓரளவுக்கு எல்லாருமே வந்து 20 கணக்குக்கு மேலே போடுற மாதிரியான கணக்குகளாக தான் இருந்துச்சு. ஒரு 2-3 கணக்கு ரொம்ப டைம் கன்சியூம் ஆகிற மாதிரி இருந்துச்சு. 2-3 கணக்கு ரீசனிங் பேஸ் பண்ணியிருக்கனால அது எப்படி அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் வந்து முழிச்சிட்டு வந்திருப்பாங்க, சரிங்களா? ஸோ ஓரளவுக்கு 20க்கு மேலே எல்லாருமே போடக்கூடிய கணக்காக தான் இருந்திருக்கு. கணக்குக்கு வந்து நிறைய பேர் ஆன்சர் வந்து மாற்றி மாற்றி யோசிச்சிருப்பீங்க. ஸோ இந்த கணக்கான ஆன்சர் வந்து மைய வங்கி அண்ட் நபார்டு வங்கி. இது வந்து நமக்கு வந்து புக்லேயே வந்துருக்கு. மைய வங்கி அண்ட் நபார்டு வங்கி. வெறும் இங்கே மைய வங்கின்னு இருக்கும், இங்கே நபார்டு வங்கின்னு இருக்கும், இங்கே மைய வங்கி நபார்டு வங்கி அப்படிங்கிறது தான். டி தான் எக்ஸாக்டான கரெக்ட் ஆன்சர். ஸோ இந்த மாதிரி அண்டுன்னு இருந்தாலே இது மேக்ஸிமம் அதுவாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு மேக்ஸிமம் இருக்குது. நீங்கள் அப்படி யோசிச்சு போட்டிங்கன்னா கூட கரெக்டாக வந்திருக்கும். ஸோ இதை நிறைய பேர் நபார்டு அப்படின்னு போட்டிருக்கிறது வாய்ப்பு இருக்குது. இதுக்கான கரெக்டான ஆன்சர் டி தான், ரெண்டுமே வரும். அதே மாதிரி இதுக்கு இந்த கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு நிறைய பேர் வந்து 1980 அப்படிங்கிறது ஆன்சர் கீயாக கொடுத்துருந்தாங்க. இல்லை 1991 அப்படிங்கிறத MRTP act. இது வந்து 11th புக்லேயே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து நமக்கு வந்து சூரிய குடும்பத்திலேருந்து கேட்கப்பட்ட ஒரு கேள்வி இல்லை. ஸோ இது வந்து நமக்கு பேரண்டம் சயின்ஸில் பேரண்டம் பிசிக்ஸில் இருக்கு இல்லையா, அதுலேருந்து கேட்கப்பட்டிருக்க கேள்வி, சரிங்களா? ஸோ இது வந்து நமக்கு கோள்களை பற்றி கேட்கல, அதோடைய துணைக்கோள்கள் இருக்கு இல்லையா, அதோடைய பண்பு பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு கண்டிப்பாக யாரும் கொஞ்சம் டீப்பாக போய் பேரண்டம் டாபிக் வந்து படிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ அந்த மாதிரி தான் இதில் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கொஞ்சம் அடிக்கவே கூடாது அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான், சரிங்களா? ஸோ இருந்தாலும் நம்ம வந்து ஓரளவுக்கு பொறுத்துக்கள் இருக்கக்கூடிய ஆப்ஷனை வச்சு நம்ம ஓரளவுக்கு இங்கே 4 4 வருது. ஸோ இதை வச்சு நம்ம ஓரளவுக்கு கெஸ் பண்ணி கெஸ் பண்ணி இங்கே 3 3 வருது. இந்த மாதிரி கெஸ் பண்ணி கெஸ் பண்ணி அடிச்சவங்க கண்டிப்பாக 4 3 2 1 இதுதான் வந்து போட்டிருப்பீங்க. இந்த கேள்வியே தெரியலனாலும் இந்த ஆப்ஷனில் எலிமினேஷன் பண்ணவங்க கண்டிப்பாக ஏ தான் வந்து போட்டிருப்பீங்க. நெக்ஸ்ட் இந்த கேள்விலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ண கேள்வி தான். கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சவங்க இதை அட்டன் பண்ணலாம். இல்லைனாலும் இதில் ஆப்ஷன் பார்க்கும்போது இந்த நாட்டுக்கும் இந்த சீனா நாட்டுக்கும் இடையே இருக்கிற சச்சரவுக்கான பகுதி தான் இந்த இது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னொரு இதில் பக்கத்தில் சீனா கொடுத்துருக்காங்க. சீனாக்கு பக்கத்தில் இருக்க நாடுகள்லாம் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ நம்ம ஒரு ஆப்ஷனில் இந்தியா வருது இல்லை தமிழ்நாடு வருதுனாலே மேக்ஸிமம் இந்தியாவில் தமிழ்நாடு தான் ஆப்ஷனாக வரும் நம்ம சொல்லியிருப்போம். அதே மாதிரி தான் இதில் இந்தியான்னு சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் வந்திருக்கும். இந்த இது படிக்கலனாலும் இதை நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த டாப்லர் விளைவு பேஸ் பண்ணி சவுண்டு அந்த டாப்பிக்கில் வந்து டாப்லர் விளைவு பேஸ் பண்ணி கேட்குறாங்க. இது நமக்கு 10th புக்கில் 3வது பாடம் நினைக்கிறேன், அதுலேயே இருக்குது. ஸோ இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி என்ன ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி பாருங்கள், எக்கூற்று தவறானது. அதில் பார்த்தீங்கன்னா டாப்லர் விளைவு நடைபெறாமல் இருக்க நிபந்தனைகள். இதில் ஸோ இதில் வந்து நமக்கு வந்து கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, எக்கூற்று தவறானதுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே டாப்லர் விளைவு கொடுத்து நடைபெறாமல் இருக்க நிபந்தனை. இந்த கேள்வி படித்து புரிஞ்சுக்கிறதுக்கே நிறைய பேருக்கு ரொம்ப டைம் எடுத்திருக்கோம். இது ஒன்றுமே இல்லை, டாப்லர் விளைவுக்கானது எது, அவ்வளோதான். இதுதான் பேசிக். ஆனால் இது தவறானதுன்னு கேட்டு நடைபெறாமல் இருப்பதற்கான என்ன அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ அதனால் எப்படி சூஸ் பண்ணியிருக்காங்க, தவறுனா ஒன்று தப்புன்னு யோசிச்சிருப்பீங்க, தப்புன்னு வேறு தப்பானது எதுன்னு சூஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லை நடைபெறாமல் இருக்கிறதுக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி யோசிச்சிருப்பீங்க. ரெண்டுமே இல்லாமல் தப்பானது கேட்டிருக்கு, நடைபெறாமல் இருக்கிறது கேட்டிருக்காங்க. அப்போனா என்ன வரும்னா டாப்லர் விளைவுக்கானது என்னவோ அதை நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா அதான் ஆன்சர், சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஒன்று மட்டும்தான். அதாவது டாப்லர் விளைவுங்கிறது என்ன, அந்த ட்ரெயினுடைய கான்செப்ட் கூட நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்களே, ட்ரெயின் நம்மளை நோக்கி வருது, அப்புறம் நம்மளை கடந்து போகுது. ஸோ அப்போ அந்த டாப்லர் விளைவுக்கான அந்த இது நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம் அப்படிங்கிறது. ஸோ நான் கேட்கினார் ஓய்வு நிலையிலும் ஒளி மூலம் வந்து கேட்கிற நோக்கி நகர்ந்து வருகிறது, நகர்ந்து வருது, அப்புறம் நகர்ந்து செல்லுது இல்லையா, அதுதான் வந்து டாப்லர் விளைவு அப்படிங்கிறது. ஸோ ஒன்று மட்டும் தான் கரெக்ட், மீதியெல்லாம் தப்பாக தான் வரும். ஸோ இதுக்கான நிபந்தனைகள் நடைபெறாமல் இருப்பதற்கான நிபந்தனைகளில் தவறானது எது? அப்போ மீதி இருக்கிறது எல்லாமே தவறானது, இது ஒன்று மட்டும் தான் சரியானது. நிறைய பேர் வந்து படித்து புரிஞ்சு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணாலும் தப்பாக போடுறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின். ஸோ இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா 2023-24 ஆண்டிற்கான வரவு செலவு மதிப்பீட்டில் டேஸ் கோடிகள் ஒதுக்கிடப்பட்டிருக்கு. எதுக்குன்னா ஆதி திராவிடர் பழங்குடியினருடைய மொத்த வளர்ச்சிக்காக. ஸோ ஒரு பட்ஜெட் கேட்கலாம், கேள்வி கேட்கலாம். ஆனால் பட்ஜெட்டில் நிறைய துறைகள் இருக்குது, நிறைய ஒதுக்கீடு பண்ணுவாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட துறையில் அது காமனாக கூட கேட்கல. 3012 கோடி, 3012.85 கோடி, 3212.85 கோடி, 3512.85 கோடி. ஸோ இந்த மாதிரி எக்ஸாக்டான டேட்டாவை யாருமே வந்து ஞாபகம் வைக்க முடியாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் அடிக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி தான் கேள்வி வச்சிருக்காங்க. பட் ஆனால் அவங்க அடிக்கவே கூடாதுன்னு வைக்கிறாங்கல்ல, அதில் நீங்கள் ஆப்ஷனில் யோசிச்சு பார்த்தீங்கனாலே இந்த கேள்வி அடிச்சிருக்கலாம். ஸோ இங்கே 30 இருக்குது, இங்கே 32 இருக்குது, 35 இருக்குது, 35 இருக்குது. ஸோ மேக்ஸிமம் 35ங்கிறது ரிப்பீட் ஆகுது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே 12 வருது, இங்கே 12 வருது, இங்கே 12 வருது. ஸோ மேக்ஸிமம் 12ங்கிறது ரிப்பீட் ஆகுது. ஸோ 12 ரிப்பீட் ஆகுது, 35 வந்து ரிப்பீட் ஆகுது. அப்போ வந்து சி வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சூஸ் பண்ணால் கூட இது ஆன்சர் வந்திருக்கலாம். ஆனால் அவங்க கேள்வி எப்படி செட் பண்ணியிருக்காங்க, மைன்யூட்டாக அழிக்கவே கூடாது அப்படின்னு செட் பண்ண மாதிரி தான் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த இமயமலை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க இல்லையா. ஸோ இதில் 3 கூற்று இருக்கும். ஆக்சுவலி இந்த 3 கூற்றுக்கு வந்து ஃபஸ்ட்டு 2 தான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது ரெண்டும் வந்து நமக்கு இமயமலை சம்மந்தமானதில் கரெக்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கூற்றுக்கு வந்து டிரான்ஸ் இமயமலைங்கிறது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது 2 கூற்று வந்து பார்த்தீங்கன்னா மத்திய இமயமலைக்கானது. மத்திய இமயமலையில் 3ஆக பிரியும். ஒன்று வந்து உள் இமயமலை, ரெண்டாவது வந்து வெளி இமயமலை, அந்த மாதிரி வந்து இன்னொரு இமயமலை அப்படிங்கிற மாதிரி மொத்தமாக 3ஆக வந்து பிரியும், சரிங்களா. ஸோ அதில் ஒரு மூணாவது கூற்றுக்கு வந்து வெளி இமயமலைங்கிறது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதில் மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடர் இருக்குது, அதில் தொடர்ச்சியற்ற மலைத்தொடர் அப்படிங்கிற மாதிரி வரும். ஆனால் ரெண்டாவது கூற்றுக்கு வந்து என்னென்னா அது உள் இமயமலைன்னு வரும். ஸோ அந்த உள் இமயமலையெல்லாம் சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி குறைவான மழை பெறுகிறது அப்படிங்கிறதுக்கு வரும். ஸோ அந்த உள் இமயமலைங்கிறது கொடுக்காம கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேள்வியே கொஞ்சம் முழுமையடையாத ஒரு கேள்வி தான் அப்படின்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா. ஸோ ஓரளவுக்கு இந்த இமயமலைன்னு பேஸ் பண்ணி யோசிக்கும் போது இந்த 3ல் ஃபஸ்ட்டு 2 வந்து கரெக்டு, இது வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி தான். So option A and 1 and 2 தான் வந்து கொடுப்பாங்க. பட் ஆனால் அந்த ரெண்டாவது கூட்டில் வந்து அவங்க முழுமையாக வந்து தெளிவாக கொடுக்காம கொடுத்துருக்காங்க, சரிங்களா. நெக்ஸ்ட்டு இந்த கேள்வி இருக்கு இல்லையா, எனக்கு ஒரு கனவு இருக்கிறது அப்படிங்கிறது யாருடைய சொற்பொழிவு அப்படிங்கிறது. ஸோ இது நிறைய பேர் புக்கில் இல்லை, அவுட் ஆஃப் புக் அப்படின்னு நினைப்பீங்க. இது வந்து புக்கில் இருக்குது. ஸோ அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து புக் ப்ரூஃபோட வீடியோவில் போடும்போது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஸோ இது புக்கில் இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் தான், ஒரு பாக்ஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் தான். ஸோ நெக்ஸ்ட் இந்த 136வது கேள்வி, பின்வருவனவற்றில் எந்த மாநிலம் சதுப்பு நில மானை வந்து விலங்காக கொண்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாநில விலங்கு, சரிங்களா, சதுப்பு நில மானை மாநில விலங்காக கொண்ட மாநிலம் இது அப்படிங்கிறது. இதில் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன ஏன் ஆன்சர் மார்க் பண்ணல அப்படின்னா இதுக்கு கரெக்டான ஆன்சர் வந்து என்னன்னா மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசம்ங்கிறது இங்கே ஒரு ஆப்ஷனே இல்லை. சரி, இந்த மற்ற மாநிலங்களுக்கான தேசிய மாநில விலங்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் வந்து இது இல்லை, ஓகேங்களா. ஒவ்வொன்றுத்துக்கும் வேறு வேறு யானை ஒன்று, இதில் இதுக்கு ஒன்று, இதுக்கு ஒன்று அப்படின்னு மாறி மாறி தான் இருக்குது. சதுப்பு நில மான் வந்து மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் வந்து அதுக்கான ஒரு சின்ன ஒரு முன்னெடுப்பு பண்ணியிருப்பாங்க. மத்திய பிரதேசம் தான் அதுக்கான மாநில விலங்காக வந்து வச்சிருப்பாங்க. ஸோ மத்திய பிரதேசம் இல்லை மகாராஷ்டிரா தான் கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ்லேயும் கரெக்டாக இல்லை. ஸோ இந்த கேள்வியே வந்து தப்பு. இந்த கேள்விக்கு எல்லாருக்குமே கிரேஸ் மார்க் தான் வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ நெக்ஸ்ட் இந்த கேள்வி, படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் வந்து என்ன அப்படிங்கிறது. இதுக்கு நிறைய பேர் நாடகம் அப்படிங்கிறதுக்கு சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய ஆன்சர் கீழே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கான கரெக்டான எக்ஸாக்டான ஆன்சர் வந்து கவிதை தான். நாடகம்ங்கிறது வரும், ஆனால் அதோட best choose the best answer தானே. ஸோ அதோட பெஸ்ட்டும் வந்து கவிதை அப்படிங்கிறது தான். இது வந்து செக் பண்ணி பார்க்கும்போது கவிதை அப்படிங்கிறது அந்த கான்செப்டோட ஓரியன்டாக வர்றது வந்து கவிதை அப்படிங்கிறது தான் பெஸ்ட்டான ஆன்சராக வந்து வரும். ஸோ நெக்ஸ்ட் இந்த 69வது கேள்வி. ஸோ இந்த 69வது கேள்வியில் பார்த்தீங்கன்னா இந்த எளிய நடையில் வெண்பாவால் அமைந்தது அப்படிங்கிறது இந்த மூணாவது கூற்று மட்டும் தப்பு. ஆக்சுவலி வந்து என்னென்னா வெண்பாங்கிறது வரும், ஆனால் இது வந்து இந்த கேள்வியிலே சில தவறுகள் வந்து இருக்குது. இதில் மொத்தம் 4 கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு கூற்று வந்து மனோன்மணியனுடைய கிளை கட்டிருந்து சிவகாமியின் சரிதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி சிவகாமியின் சபதம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி சிவகாமி சரிதம் அப்படின்னு தான் வரும். சிவகாமி சபதம்னா அது வேறு கான்செப்டாக போயிடும். சிவகாமியின் சரிதம் அப்படிங்கிறதா வரும். ஸோ ஃபஸ்ட்டு கூட்டிலே ஒரு சின்ன தவறு இருக்குது. ஆனால் வந்து அந்த ஒன்று தப்புங்கிற மாதிரி எங்கேயுமே இல்லை. சரியானதில் ஒன்றுங்கிறது எல்லாத்துலேயுமே வர மாதிரி தான் இருக்குது. சரி, அதை விட்டுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது ரெண்டாவது, மூணாவது, நாலாவது. ஸோ இதில் வந்து நமக்கு எளிய நடையில் வெண்பாவில் அமைந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ இந்த வெண்பா அப்படிங்கிறது இதில் மனோன்மணியத்தில் வருமானு கேட்டால் எஸ், வெண்பாங்கிறது வரும். ஆனால் மேக்ஸிமம் ஆசிரியப்பா வரும். ஆனால் வெண்பா அப்புறம் வேறு வேறு பாக்கள்லாம் வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் வந்து வர மாதிரி இருக்கும். செக் பண்ணி பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. ஸோ அதிகமாக ஆசிரியப்பா அப்படிங்கிறது வரும். மேக்ஸிமம் இதுவும் சரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து இதில் வந்து 1, 2, 4ன்னு கொடுத்துருக்கேன். ஸோ இதுவும் கொடுக்கலாம். அண்ட் வந்து இந்த டி அப்படிங்கிறதும் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அனைத்தும் சரி அப்படின்னு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேக்ஸிமம் இந்த கேள்விக்கு கிரேஸ் மார்க்கே கொடுக்கலாம். சரிங்களா? ஏன்னா சிவகாமியின் சரிதம் தான் வரும், சிவகாமியின் சபதம் வராது. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு ஒன்றே தப்பு அப்படிங்கிறப்ப இந்த கேள்விக்கு எல்லாருக்குமே கிரேஸ் மார்க் அப்படிங்கிறதுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா அந்த ஆப்ஷனே ஒன்றுமே இல்லைல்ல, அதனால் கிரேஸ் மார்க் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்சால் சேலஞ்ச் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? ஸோ நெக்ஸ்ட் இந்த மரத்தை இலை காக்கும் அப்படிங்கிற பழமொழி, இது நிறைய பேர் வந்து மானத்தை மலை காக்கும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஏன்னா மானத்தை பணம் காக்கும், இது எப்படி எதிர்மறை அப்படி எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்ட்டு. அது அப்படி இல்லை, மானத்தை மனம் காக்கும், சாரி மானத்தை பணம் காக்கும் அப்படிங்கிறது தான் கரெக்டான பழமொழியாக இருக்குது. செக் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும், பணம் தான் நம்மளுடைய மானத்தை காக்கும் அப்படிங்கிறது தான் சரியான பழமொழியாக இருக்குது. ஸோ சி தான் இதுக்கு எக்ஸாக்டான கரெக்டான ஆன்சர். வந்து இந்த கேள்வி 49வது கேள்வி, திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியினுடைய உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது எவ்வளோ அடி உயரத்தில்? ஸோ இந்த கேள்வியில் ஆக்சுவலி கரெக்டான ஆன்சர் வந்து இதுக்கான டின்னு கொடுத்துருக்கு. இதுக்கு ஆக்சுவலி கரெக்டான ஆன்சர் வந்து 4. டி சூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இ போயிருச்சு. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து 4. சரிங்களா? 40 நிறைய பேர் வந்து சூஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை 60 அந்த மாதிரி நிறைய இருக்கும். இடத்துல ஆன்சர் கீழே மாறி கொடுத்துருப்பாங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து 4. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா வந்து 12th old தமிழில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 12th old தமிழில் ஒரு உரைநடைக்குள்ளே நமக்கு இது கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இடத்துல படித்து ஆன்சர் பண்ணியிருப்பாங்களான்னு யாராவது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதாவது 12th old புக்கை கூட படிச்சிருப்பாங்க, ஓகேங்களா? அதில் உரைநடை கூட படிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த பாயிண்ட் படித்து அடிக்கிறதுங்கிறது கஷ்டம். அதாவது ஒரு திருவரங்கத்தினுடைய நாயக்க மன்னர் மற்றும் ஒரு பட்டத்தை இளவரசனுடைய உருவங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது, இதெல்லாம் அவ்வளோ பெரிய இம்பார்ட்டண்டான ஒரு வேல்யூ இல்லைல்ல. ஸோ இந்த மாதிரி இந்த கேள்விலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அவங்க ஆன்சரே பண்ணிடவே கூடாது அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு மூலையில் எடுத்து அந்த இதுலேயும் ஏதோ ஒரு ஃபேக்சுவலாக ஏதோ ஒரு கேள்வி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. ஓகே, இதில் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர் மற்ற இடத்துல மாற்றி கொடுத்துருந்தாங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து டி சரிங்களா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க, டி.
ஸோ அவ்வளோதான், ஓரளவுக்கு வந்து நம்ம டிஃப்ரெண்டான கேள்விகள்லாம் பார்த்தாச்சு. அதே மாதிரி இந்த கேள்வி இருக்கு இல்லையா, அந்த சூல் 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 அப்படிங்கிறது, இது நிறைய பேர் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக புதுசாக தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கொஸ்டின் இது மாதிரியான இதே கேள்வி வந்து ஆல்ரெடி நமக்கு வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஓவராலாக கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ 80% கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு வந்து ஈஸி தான், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கை வந்து 6லேருந்து 12th வரைக்குமான நியூ புக்கை தெளிவாக படிச்சிருக்கீங்க, ஓல்டு புக்கை சிலபஸ் பேஸ் பண்ணி படிச்சிருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் 90+ 95 வரைக்குமே நீங்கள் உங்களால் போட முடியும். இன்னும் நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் நல்லாவே பார்த்துருக்கீங்கன்னா கட்டாயமாக 95 வரைக்கும் போட முடியும். நீங்கள் படிச்சதில் நீங்கள் வந்து தப்பு இல்லாமல் போட்டிங்கன்னா 95+ கட்டாயமாக போட முடியும். ஆனால் இந்த கேள்வி வினாத்தாள் எப்படி இருக்குன்னா, நீங்கள் 95க்கு மேலே யாரும் போடக்கூடாது அப்படின்னு செட் பண்ண மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக 95க்கு மேலே இந்த கொஸ்டின் பேப்பரில் தமிழில் போடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம் தான். கட்டாயமாக நல்லா படித்தவங்க எல்லாருமே 90க்கு மேலே வந்துடலாம். ஓரளவுக்கு நல்லா தெளிவாக படித்தவங்க எல்லாருமே வந்து 95க்கு மேலே வந்து ஓரளவுக்கு வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் அந்த புதுமை பித்தன் பற்றி ஒரு கேள்விலாம் இருந்துச்சு இல்லையா, அது வந்து 12th சிறப்பு தமிழில் உரைநடைக்குள்ளே இருந்து ஒரு கேட்டிருக்காங்க. அந்த கேள்வியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வந்து கேள்வியாக கேட்கல, ரொம்ப பாக்ஸ்லேயே முக்கியமான பாயிண்ட் அந்த மாதிரி இல்லாமல் ஒரே மேம்போக்கான ஒரு பாயிண்ட்டாக வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? அது படிச்சவங்க கூட வந்து அது தெளிவாக படிச்சிருக்க முடியாது, அந்த மாதிரியான ஒரு பாயிண்ட்டை தான் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் எங்கேயோ ஒரு மூலையில் 12th ஹிஸ்ட்ரியில் 12th தமிழில் ஓல்டு புக்கில் இருந்து கேட்ட கேள்வி, உரைநடையிலேருந்து கேட்ட கேள்வி, 12th சிறப்பு தமிழ்லேருந்து கேட்கப்பட்ட கேள்விகள்லாம் இருக்குது, சரிங்களா? நீங்கள் தெரியாத நினச்சிட்டு இருக்க கேள்வி அந்த மாதிரி தான் எங்கேயோ ஒரு மூலையிலேருந்து கேட்டிருக்காங்க. பட் ஆனால் அதெல்லாமே அங்கே படித்தாலுமே அங்கே படித்தவங்க கூட ஆன்சர் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேணாம். ஒரு ஒரு கேள்விகள் எங்கேயோ இருந்து கேட்டிருக்காங்க, அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் டைம் படிக்கணுமா அப்படின்னா கவலைப்படவே வேணாம். நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருக்கீங்களா, அதில் தெளிவாக இருந்தீங்கனாலே போதும். 6லேருந்து 12 வரைக்கும் நியூ புக்கு, அப்புறம் ஓல்டு புக்கில் சிலபஸ் பேஸ் பண்ணி படிக்கணும், ஓல்டு கொஸ்டின் பேப்பர், இதெல்லாம் நீங்கள் தெளிவாக படிச்சிருந்தீங்கனாலே இந்த கொஸ்டின் பேப்பர்லேயே 95+ அப்படிங்கிறது கட்டாயமாக அடிக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர் தான், சரிங்களா? ஆனால் என்ன, படித்ததை தப்பு இல்லாமல் சரியாக ஆன்சர் பண்ணணும். இதுவா அதுவான்னு நம்ம கன்ஃபியூஷன் இல்லாமல் சரியாக ஆன்சர் பண்ணணும். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி படித்தோடனே நமக்கு ஒன்று தோணி இருக்கும்ல, இதுதான் ஆன்சர் அப்படின்னு, அந்த இதில் கரெக்டாக ஷேட் பண்ணவங்க எல்லாமே கரெக்டாக தான் போட்டிருப்பாங்க. அது தோணதுக்கு அப்புறம் அந்த மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி இல்லை இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்னு செகண்ட் தாட் வந்து யோசிச்சு அப்புறம் மாற்றி போட்டாங்களா, அதில் தான் நிறைய பேர் தப்பு பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி செகண்ட் தாட் வரக்கூடாது. அப்போ என்ன தெளிவாக படிக்கணும் அப்படிங்கிறதான் மேட்ரு. ஸோ அந்த மாதிரி தெளிவாக படிச்சவங்க எல்லாருமே இதில் ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணியிருப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக 27 கொஷினில் 20+ ஓரளவுக்கு நல்லா பார்த்தவங்க எல்லாமே 20+ போடலாம். 23+ கூட வந்து கட்டாயமாக வந்து ஓரளவுக்கு தெளிவாக மேக்ஸ் ஓரளவுக்கு எல்லாமே தெளிவாக இருந்தவங்க, ஸ்ட்ராங்காக இருந்தவங்களாம் 23+ 24+ போடலாம். ஆனால் 25+, ஏன்னா 27 வரைக்கும் இருக்குது, 25+ போகிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ரொம்ப டைம் கன்சியூம் ஆகிற மாதிரியான ஒரு 3-4 கேள்விலாம் வச்சிருக்காங்க, அதனால் அது கஷ்டம் தான். ஜிகே பொறுத்த வரைக்கும் 75 கொஷின், 75 கொஷின்ஸில் நம்ம வந்து எதிர்பார்த்த மாதிரி தான் ஜிகே பொறுத்த வரைக்கும். இந்த தடவை அந்த ஃபாரஸ்ட் கொஷின் எக்ஸாம்லாம் வந்து உள்ளே இன்க்ளூட் பண்ணனால சயின்ஸ் கொஷின் ரொம்ப அதிகமாயிருமா நிறைய பேர் பயந்துட்டு இருந்தீங்க. அது வந்து இன்க்ளூட் பண்ணாலும் இது குரூப் 4 எக்ஸாம் தான். ஸோ குரூப் 4 மாதிரி பேட்டர்ன் தான் வரும் நம்ம நினச்சிட்டு இருந்தோம், அதே மாதிரி தான் வந்துச்சு. ஸோ அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. ஓரளவுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ஏரியாவில் தான் சோஷியல் பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண ஏரியாவில் சயின்ஸில் இதெல்லாமே கேட்டிருந்தாங்க. சயின்ஸு ஸோ பொறுத்த வரைக்கும் ஒரு ஓவராலாக ஒரு 10 கொஷின் கிட்ட கேட்டிருந்தாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 7-8 கொஷின்ஸ்க்கு மேலே வந்து கேட்டிருந்தாங்க. சயின்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக அந்த மாதிரி 7-8 கொஷின்ஸ் மொத்தம் ஒரு 17-18 கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ ஓவராலாக நான் அனலைஸ் பண்ணி புக் ப்ரூஃபோட வித் ப்ரூஃபோட வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாத்துலேயுமே பாதிக்கு பாதி ஓரளவுக்கு முக்கியமான ஏரியாலாம் கவர் பண்ணி நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சவங்க, சயின்ஸில் முக்கியமான ஏரியா கவர் பண்ணவங்க பாதிக்கு பாதி. இப்போ தமிழ் சயின்ஸ் ஒரு 10 கொஷின்னா அதில் வந்து ஒரு 5 கேள்விக்கு மேலே போடலாம். ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் 8 கொஷின்னா அதில் ஒரு 4 கொஷினுக்கு மேலே போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. மீதியை கெஸ் பண்ணி போடலாம். ஏன்னா பொறுத்துக்க, கூற்று காரணம் இதெல்லாம் வந்து நம்ம அதில் இருக்கக்கூடிய ஆப்ஷனை எலிமினேஷன் பண்ணி இல்லை இருக்கக்கூடிய ஆப்ஷனை ஓவராலாக ஒரே மாதிரி வரதெல்லாம் சூஸ் பண்ணி போட்டாலே மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து போட்டிருக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சோசியல் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியான கேள்விகள் மேக்ஸிமம் நிறைய இருந்துச்சு. நிறைய கேள்வி வந்து மேலோட்டமாக முக்கியமானதெல்லாம் படித்தவங்க எல்லாருமே அந்த நிறைய கேள்வி போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இம்பார்ட்டன்ட் கேள்வியாக டக்கு டக்கு டக்குன்னு இம்பார்ட்டன்ட் கேள்வியாக ரொம்ப ஈஸியான கேள்வியாக நிறைய வச்சிருந்துருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதோடைய கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது நல்லா நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த கொஷின் பேப்பர் பொறுத்த வரைக்கும் வந்து ஸோ நீங்கள் வந்து ஒரு 170+ போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கேமில் இருக்கீங்க, ஒரு நல்ல ஸ்டாண்டர்டில் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். 160+ போட்டவங்க பயப்படாத வேணாம். ஸோ நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு இப்போதைக்கு தெரியாது. ஒன்றும் ஒரிஜினல் ஆன்சருக்கு வரணும், மற்றவங்க எவ்வளோ போட்டிருக்காங்கிறது கம்பேரிஷன் தெரியணும், அதெல்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் 170+ போட்டிருக்கீங்க, நான் வந்து ஓவராலாக ஒரு பிசி கேட்டகரியில் ஒரு எந்த ரிசர்வேஷன் இல்லாத அந்த மாதிரி சொல்கிறேன் நான். ஸோ ஒரு பிசி கேட்டகரியில் இது இல்லாமல் டைப்பிங் இந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு 170+ இருக்கீங்க அப்படின்னா கேமில் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கான வாய்ப்புகள் நல்லாவே வந்து இருக்குது. 165 போட்டவங்களும் கவலைப்படாதீங்க, நமக்கான சான்சஸ் இருக்கலாம், சரிங்களா? ஸோ டைப்பிங் முடிச்சாங்க ஒரு 160+ போட்டவங்க உங்களுக்கான 160 165+ போட்டவங்க வந்து டைப்பிங் முடிச்சவங்க உங்களுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மற்ற கேட்டகரிக்கு வந்து உங்களுடைய கேட்டகரி பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ரெடியூஸ் ஆகும் மார்க்கு. ஸோ அது நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இப்போதைக்கு எக்ஸாக்டாக யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ ஒரிஜினல் ஆன்சருக்கு வரட்டும், ஒவ்வொருத்தவங்க மற்றவங்களாம் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு 165க்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு தைரியமாக இருங்க, சரிங்களா? 165 மேலே 170+ இருந்தீங்க தைரியமாக இருங்க. மற்றவங்க நெக்ஸ்ட் எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதில் நீங்கள் எவ்வளோ கட் ஆஃப் வரும், என்ன ஆன்சர் கீ, அதுக்கு என்ன இதுக்கு என்ன, இதுலேயே போட்டு மண்டையை போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்கன்னா எக்ஸாம் எழுதிட்டீங்க, உங்களுக்கான ரிசல்ட் வந்து தான் தீரும். நீங்கள் அதை பார்த்துட்டே இருந்தாலும் வரும், பார்க்கலனாலும் வரும், ஓகேங்களா? ஸோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல மார்க் வரும், பார்க்காதவங்களுக்கு மார்க் வராது அப்படிலாம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணாலும் மார்க் வர மார்க் தான் வரும், சரிங்களா? அதனால் அதை பற்றி கவலையப்படாதீங்க, அதை பற்றி தூக்கி போட்டுருங்க. இந்த ஒரு எக்ஸாம் எழுதுனீங்க அப்படிங்கிறதே மறந்து ஓரமாக வச்சிருங்க. ரிசல்ட் வரும்போது எடுத்து பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நெக்ஸ்ட் எக்ஸாம் என்ன, குரூப் 2 எக்ஸாம். ஸோ அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இன்னும் நமக்கு அதுக்கு வந்து ஒரு 100 டேஸ் ப்ளஸ் தான் வந்து நமக்கு இருக்குது, சரிங்களா? நெக்ஸ்ட் குரூப் 2க்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். குரூப் 2A நமக்கு ஃபஸ்ட் டைம் வந்து முன்னாடி இருந்த பேட்டர்ன்லேயே, அதாவது அதோடைய மெயின்ஸ் வந்து நமக்கு வந்து அப்ஜெக்ட் டைப்லேயே கொண்டு வந்திருக்காங்க. நல்ல ஒரு வாய்ப்பு. ஸோ குரூப் 2A அதுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எனக்கு மெயின்ஸ் அப்ஜெக்ட் டிஸ்கிரிப்டிவ்ல பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க குரூப் 2க்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான வாய்ப்பு எதுவோ, உங்களுக்கான கரெக்டான களம் வந்து எதுவோ, குரூப் 2வா 2Aவா எதுவோ அதை ஃபோக்கஸ் பண்ணி நெக்ஸ்ட் கொண்டு போங்க. ஸோ நம்மளும் நெக்ஸ்ட் வந்து இந்த தமிழ் அண்ட் ஜிஎஸ்க்கான புக் ப்ரூஃப் போடலாம். அதுக்கப்புறம் 2க்கு குரூப் 2 அண்ட் 2Aக்கான ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ்க்கு எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த பிடிஎஃப், இந்த கொஷின் பேப்பருக்கான இந்த ஆன்சர் கீக்கான பிடிஎஃப் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.